அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி வந்து திருவிழாக்காக கரகத்துக்காக பூ பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அதை தான் காட்சியை பார்க்குறோம். பூ பூஜைக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து கரகத்துக்கு வந்து என்னுடைய சார்பாக தான் பூ கொடுக்குறேன். ஸோ வேண்டுதல் இருந்தது. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேற்ற தான் எங்கள் மாமா ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ இது பெரிய மாமா வீட்டு எதிரில் வச்சு பூஜை பண்ணி எடுத்து போய் நம்ம கரகத்தை கொடுத்தோம்னாக்கா அவங்க கரகத்துக்கு ஜோடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை தான் இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அதை தான் பார்க்குறோம். பதிவில் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற மக்களில் வந்து யாரும் இல்லைங்க, வெளியாளுங்களாம் யாரும் இல்லை, எல்லாம் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. எங்கள் குடும்பத்தை சேர்ந்த மக்கள் தான், சரிங்களா? எங்கள் அத்தையோட பேரன்மார்கள், எங்கள் அத்தை பிள்ளைங்க, மாமாங்க எல்லாமே தான் இங்கே இருக்காங்க. அவங்களோட பசங்க எல்லாமே தான் இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். இது தாங்க 3 கூட பூ தான் நம்ம கரகத்துக்கு கொடுக்க போகிறோம். அதை தான் வந்து பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க, பூ பிடித்திருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே நம்ம பூஜை பார்ப்போம். வாங்களேன், ஒரு நிமிஷம் அப்படியே பார்ப்போம் பூஜை பண்ணுறது.
தண்ணி தண்ணி தண்ணி.
எல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சுது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கும்பிட்டுருக்காங்க. கும்பிட்டு பிறகு தான் வந்து நம்ம கூடை தூக்கிட்டு எடுத்து போய் அங்கே கரகத்துக்கிட்ட கொடுக்க போகிறோம். வாங்க அப்படியே பார்ப்போம். எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேர் ஒருத்தர் ஒருத்தரை கும்பிட்றதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ டைம் எடுத்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கூடை தூக்கிட்டு கிளம்ப போகிற டைமும் வந்துட்டு கிட்டத்தட்ட. வாங்க அதே நம்ம பதிவில் பார்ப்போம். அதே மாதிரி பம்பக்காரர் வந்து ஒரு சில பாடலாம் பாடினாங்க.
ஏய், மாரி மகமாரி, மாரி மகமாரி, மணி மந்தசாரி, மணி மந்தசாரி, அம்மியா பிறந்தவளே, உங்காள ஈஸ்வரி, பூவாடக்காரி, ராகுண்ட, ராகுணத்திர, இந்தி மாரியம்மா, முத்து மாரியம்மா, யோக மாரியம்மா, சமயம் வந்தவளே. புதியேறி அமர்ந்தவள எங்க முத்த மாரி, எங்க முத்த மாரி, எங்க ஆனந்தமா வர வேண்டாம் தங்க முத்த மாரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூ கொண்டு வந்து இங்கே கோயில் பக்கத்தில் வந்து கோயில் இருக்குங்க. அந்த கோயில்கிட்ட வச்சாச்சுங்க. இப்போ வந்து கரகத்தை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக எல்லாமே தண்ணி போட்டு மஞ்சள் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அதில் சில மூலிகை இதெல்லாம் போட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த சுத்தமாக வந்து அந்த கரகத்தை வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை ஜோடிக்க போகிறாங்க. அதையும் பார்ப்போம் நம்ம பதிவில். வாங்களேன், எல்லாம் டிஷ்டி எடுத்து எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கரக ஜோடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த டிஷ்டி எடுத்து எலுமிச்சை பழத்தை வந்து மேலே புழிஞ்சி விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தண்ணி ஊற்றி எல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் தண்ணி ஊற்ற ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி தான் பண்ணுறாங்களான்றதை ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். யாராவது இது மாதிரி திருவிழா போனவங்க இருந்தாக்கா கண்டிப்பாக சரிங்களா? உள்ளே வந்து கலசம்லாம் வச்சு கரகத்துக்குள்ளே அதை வந்து இது பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாம் வந்து ஜோடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று ஒன்றா வச்சு பண்ண போகிறாங்க. இப்போது அதை தான் பதிவில் பார்க்குறோம். வேப்ப இலையெல்லாம் வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. ஆனால் ரொம்ப பிரமாதமாக ஜோடிச்சாங்க, ரொம்ப பிரமாதமாக ஜோடிச்சாங்க. பாருங்கள், பூ சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கொண்டு வந்து கொடுத்த பூ தான் இது. முத்துமாரியம்மன் கரகத்துக்கு பூ சுற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வராங்க. ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து முடியக்கூடிய கட்டத்தில் வந்தாச்சுங்க. அதை தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ நம்ம. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு வேறு லெவலாக இருக்கும் பாருங்கள். வாங்களேன் காட்டுறேன் பதிவில்.
அட, நீ வாயா, எப்படி?
ஆச்சு மாமா. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழுசாக ஜோடி பண்ணியாச்சுங்க கரகத்தை. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பார்த்தீங்களா, தூரம் வந்து காட்டுறேன் உங்களுக்கு பதிவில். ரொம்ப அருமையாக பிரமாதமாக ஆயிடுச்சு. இப்போ கரகத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு, பூஜை பண்ணி முடிச்சுட்டு கரகத்தையும் எடுக்கக்கூடிய டைம் கிட்ட நெருங்கிட்டு இருக்குங்க. அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். அதையும் நம்ம எடுக்கக்கூடிய பதிவை நம்ம பார்ப்போம். பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. மேலே கரகமெல்லாம் கொம்புகள்லாம் அடிச்சுருக்காங்க, ஜோராக அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள் பதிவு. இவர் தாங்க கரகத்தை எடுக்க போகிறவர். சாமி வந்து ஆடிட்டு இருக்கார். அவர் கரகத்தை தூக்க போகிறவர் அவர் தாங்க. அவர் தலையில் வச்சு தூக்கி கரக ஊர்வலமாக போக போகிறாங்க. இப்போது எடுக்கக்கூடிய டைம் ஆயிடுச்சு. வாங்க பதிவில் நம்ம பதிவில் காட்டுறோம். ஆமாம் நண்பர்களே, கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அதுதான் நம்ம பதிவில் பார்த்துட்டுருக்கோம். இந்த திருவிழா கரகம் உங்களுக்கு பிடிக்கிறாக்கா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க பதிவில் கரகம் இப்போ கிளம்பும் போது கரகத்தை சாமி வந்து தலையில் உட்கார வச்சாச்சு. அப்படியே தூக்கிட்டு நடந்து போவாங்க. ஊர்வலமாக போயிட்டு அங்கே சாமி சன்னிதானத்தில் போயிட்டு வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதை தான் பதிவில் பார்த்துட்டு வாங்க, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பார்க்கலாம் வாங்களேன். தூக்கிட்டு கிளம்புறாங்க. தூக்கியாச்சுங்க கரகம். வாங்க அப்படியே பார்ப்போம். நம்மளும் கிட்டத்தட்ட வந்து கோவில் கிட்ட போயிட்டுருக்குங்க. ஸோ கோவில் எங்கன்னு காட்டுற பாருங்க. இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து ஃபுல்லாக ஏரிங்க. ஏரிங்க சுற்றி தண்ணி இருக்குது. நம்ம இங்கே தாங்க போகணும். கரகம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போயிட்டு நாங்கள் வந்து வேறு வழியாக போயிட்டு சுற்றி அங்கே வரணும்னு சொல்லி போயிட்டுருக்கேன். வாங்க பார்ப்போம். சுற்றி மலை தாங்க, சுற்றி மலை தான். இந்த இடம் உங்களுக்கு பிடிக்குனாக்கா இந்த இடத்துக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? எப்பவுமே வருஷம் வருஷம் இது மாதிரி தாங்க, இந்த மாதிரி தான். இதுதாங்க கோயில், இங்கே தாங்க போக போகிறோம். வாங்க, இது தாங்க அம்மன், முத்துமாரி அம்மன். முத்துமாரி அம்மன் கிட்ட வந்து நம்மளும் பூஜைலாம் பண்ணியாச்சு. பூஜைகளை கொடுத்துருந்தோம். பூஜைலாம் முடிஞ்சது. கரகம் வர வேலைக்கு முடிச்சுட்டு கொஞ்சம் கூட்டம் வர வேலைக்கு முடிச்சிடலாம்னு சொல்லி வந்து முடிச்சாச்சு. ஸோ அதே இடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவிழாவுக்கு வந்திருக்கோம். ஸோ திருவிழாவில் பலாப்பழம் இருக்குது. அதே மாதிரி தர்பூசணி பழம் வச்சுருக்காரு. பக்கத்துலேயே வந்து வாட்டர் பாட்டில் இருக்குது. இவர் வந்து ஒரே இடத்துல வந்து எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காரு அண்ணன். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
மேல் பள்ளிப்பட்டு சார்.
பள்ளிப்பட்டு. எங்கே?
ஆலங்காட்டு.
ஒடுக்கத்தூரா? பள்ளிப்பட்டு.
ஒடுத்து பள்ளிப்பட்டு.
இப்போ ஒடுக்கத்தூர் பள்ளிப்பட்டு. எவ்வளோ தூரம் இருக்குது இங்கேருந்து?
இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்.
25 கிலோமீட்டர் வரும். எத்தனை வருஷமாக வந்து பண்ணுறீங்க நீங்கள் வியாபாரம்?
2 வருஷமாக வந்து பண்ணுறோம்.
2 வருஷமாக வந்து பண்ணுறாங்களா? இப்போ தான் புதுசாக 2 வருஷமாக தான் வந்து பண்ணுறாரு. ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. ஹாய், பாய், சியோ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை வந்துங்க. மழை வந்த உடனே வான ஒளி வந்துருச்சுங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி கரகமும் வந்து நம்ம ஏரி காமிச்சோம் இல்லையா கோவில், அதுக்கிட்ட வந்தாச்சுங்க. ஸோ கரகமும் கோவில் எதிரில் தான் நின்றுட்டு இப்போ. கோவில் எதிரில் நின்று பூஜை பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க கரகத்தை. ஆர வாரமாக ஆட்டத்தோட போகுதுங்க கரகம். இப்போ வந்து அப்படியே முன்னாடி போவாங்க. எதிர்த்தாப்புல வந்து அம்மன் சிறுசை வந்து பேட்டி காணுவாங்க. ரெண்டு பேரும் கரகமும் அம்மன் சிலையை வந்து பேட்டி காண்றது. அதையும் பார்க்கலாம் வாங்க பதிவில். கண்டிப்பாக பிடிக்கும், லைக் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க இதெல்லாம், சரிங்களா? அற்புதமான காட்சிங்க. வானத்தில் என்ன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கரகமும் சிறுசையும் வந்து பேட்டி ஆயிடுச்சுங்க. பேட்டி ஆடுறது தான் ஒரு பெரிய விஷயமே. அதுதாங்க ஒரே கூச்சல் குழப்பமாக மக்கள் கத்தி ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க. அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. வாங்க நண்பர்களே, அப்படியே பார்க்கலாம். கரகம் வந்து சிறுசை அந்த திரும்ப வந்து சாமி வந்து கரகமாக சொல்லிட்டு பேட்டி ஆடிட்டு போயிடுச்சுங்க அம்மன் சிலை. அதுதான் பார்க்குறோம். வானம் வந்து மாலை நேரம் போயிட்டு திரும்பி வருதுங்க. சிலை அம்மன் சிலை திருப்பி கொண்டு வராங்க. திருப்பி கொண்டு வந்து கரகம் போனதுக்கப்புறம் இது வந்து 6 வாரமாக ஆர்ப்பாட்டத்தோட டான்ஸ் ஆடி பாட்டு பாடி போவாங்க. பாருங்க என்ன மாதிரி டான்ஸ் அப்பா, கண்கொள்ளா காட்சிங்க. செம்மையாக இருக்குது டான்ஸ் ஆட்டம், செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவல். அம்மன் சிலை வேறு லெவல். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. யாரோ ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் முத்துமாரியம்மன். அதுதாங்க பார்க்குற பதிவில் அப்படியே போயிட்டுருக்குங்க. பயங்கரமாக பயங்கரமான கூட்டம், சரியான கூட்டம். சின்ன வில்லேஜ் தாங்க, சரியான கூட்டம், பயங்கரமான கூட்டம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா, கூட்டத்தை காட்டுறேன் பார்த்தீங்களா? அப்படியே ஆடிக்கிட்டு அந்த சாமியோட சிலையை வந்து அப்படியே ஆடிக்கிட்டு வந்து அப்படியே எடுத்து போய் உள்ளே வைப்பாங்க. ஸோ நம்ம கோயில் முன்னாடி தான் இருக்கோம். கோயில் முன்னாடி தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பதிவில் கோயில் தான் பார்த்துருக்கோம். மாலை நேரம் மணி பார்த்தீங்கன்னாக்கா 4:30 மணி ஆகிட்டு மாலை நேரம் அது மாதிரி போயிட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா பசங்களாம் வந்து குத்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. சரியான குத்து டான்ஸுங்க. இந்த பையன் வந்து செம்ம டான்ஸ் ஆடுறான். சரியான செம்ம டான்ஸ். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆமாம், அதுதான் நம்ம பதிவில் பார்க்குறோம். இந்த வானத்தை பாருங்களேன், வானத்தில் ஸ்கை பாருங்க, என்ன சூப்பராக பின்னாடி வந்து மலை வந்து ஏலகிரி மலை, அது டூரிஸ்ட் பிளேஸுங்க. அந்த மலைக்கு இந்த பக்கம் தான் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்குது. அது வந்து பக்கத்தில் பேக் சைடில் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அது. ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், அதுதாங்க. வாங்க, மறுபடியும் உங்களுக்கு அம்மனை நல்லா கிட்ட ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அம்மன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. நம்ம பதிவினுடைய கடைசி கட்டத்தில் வந்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, நான் பூ கரகத்துக்கு பூ கொடுத்தேன்னு சொல்லி எனக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தி எங்கள் மாமா பெரிய மாமா, எங்கள் சின்ன கடைசி மாமா இவர் மாலை போட்டு மரியாதை செலுத்தினாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. Bye, see you. கண்டிப்பாக நம்ம பதிவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.